அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் அஞ்சாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்கும் பார்ப்போம். சபையார் எல்லாருக்கும் இவைகளை கேள்விப்பட்ட மற்ற யாவருக்கும் மிகுந்த பயம். ஏன்? இவன் என்ன அடிக்கிறானா, உதைக்கிறானா, குத்துறானா? ஒன்னும் கிடையாது. அவன் மேல் இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் செய்கிற கிரியைகளை பார்க்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு பயம் உண்டாகிறது. பன்னிரெண்டாவது வசனம் வாசிங்க.
அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்குள்ளே செய்யப்பட்டது. எல்லாரும் ஒருமனப்பட்டுச் சாலொமோனுடைய மண்டபத்தில் இருந்தார்கள்.
இந்த அற்புத அடையாளம்லாம் இவங்க மேல நடக்க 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 இவங்க மேல இருக்கிற அபிஷேகத்துக்கு என்ன வருது? ஒரு பயத்தை உண்டாக்குது ஜனங்களுக்கு. ஆனா இதே பேதுரு ஒன்றாம் அதிகாரத்திற்கு பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெறுவதற்கு முன்பதாக வேற மாதிரி இருக்கிறார். யாராவது இயேசுவை பத்தி கேட்டா மறுதளிச்சுட்டு ஓடி போயிடுவார். எதிர்காலத்தை பத்தின பயம். இயேசு அன்னைக்கு நைட்டு தான் அவரை கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. மறுநாள் முடிவு எடுத்துட்டார். என்ன முடிவு எடுத்துட்டார் தெரியுமா? நான் மீன் பிடிக்க போகிறேன். ஏன்? சாப்பாட்டுக்கு என்னப்பா பண்றது? இல்லை, அவர் தான் சொல்லியிருக்கிறாரே, வழிக்கு பையாகிலும் எதையும் கொண்டு போகாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு. அதெல்லாம் சரிதான், இருந்தாலும் சாப்பிடணுமே, போவோம், மீன் பிடிக்க போவோம். எதிர்காலத்தை பற்றின பயம். அவ்வளவு பயந்து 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 இருக்கக்கூடியதான ஒரு பேதுரு. ஆனால் ரெண்டாம் அதிகாரத்திலிருந்து நீங்க பாச வாசிச்சு பாருங்க, ஒரு வசனத்தை கூட கூட்டிகிட்டே வருவார். ஒரு வேர்டு வரும், பேதுரு தைரியமாய் எழுந்து தைரியமாய் பிரசங்கிக்க தொடங்கினான். அந்த வேர்டு வந்துகிட்டே இருக்கும். தைரியம் தைரியம்ங்கிற வேர்டு வரும். எதுக்கு தெரியுமா உங்களுக்கு சொல்றேன்? இது பேதுருவுக்கான தைரியம் இல்லை, அவன் பயந்தாங்கொள்ளி. ஆனால் அவனுக்குள்ள இருக்கிற அபிஷேகத்துக்கு அப்படி ஒரு தைரியம் உண்டு. அந்த தைரியம் என்ன செய்யுது தெரியுமா? எல்லாரையும் பயப்பட வைக்குது. என்ன பயத்தை உண்டாக்குது? பிசிக்கல் பயம் கிடையாது. இப்போ போலீஸ்காரர் வந்து நிற்கிறாரு, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பயம் வருது தானே? உங்ககிட்ட ஆர்சி புக் இருக்கு, இன்சூரன்ஸ் இருக்கு, லைசன்ஸ் இருக்கு, ஆனாலும் உங்க வண்டி ஸ்லோ ஆகுதா? ஆகுது தானே. ஆனால் நம்ம ஸ்லோ பண்ணும் போதே ஒருத்த வண்டி நிற்காம போறானா? போறான்ல. நமக்கும் அவனுக்கும் அதான் வித்தியாசம். நமக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பயம் வருது இல்லை. அவங்ககிட்ட ஏன் அவன் நிற்காம போறான் தெரியுமா? அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. அவனும் இருந்தாதான் நின்று காட்டுவானே. அவன் நிற்காம ஏன் போறான்? அவங்ககிட்ட ஒன்றும் இல்லை, ஆனால் அவன்கிட்ட பயமும் இல்லை. எதுக்கு சொல்றேன்? கையில லைசன்ஸ் இல்லாதவனுக்கு ஒரு தைரியம் இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ள பயம், பிடிச்சிருவாங்களோன்ற பயம். ஆனா போலீஸ்காரோட போஸ்டிங் மேல அவனுக்கு பயம் இல்லை, ஓடுறான். ஆனா கையில எல்லாம் வச்சிருக்கிற நாம என்ன செய்யறோம்? அதுக்கு இன்னொரு காரணம் இருக்கு, என்கிட்ட இருக்கு, தைரியமா நான் நிக்கிறேன், அது வேற விஷயம். ஆனா போலீஸ்கார பார்த்தோன்னா ஆட்டோமேட்டிக்கா ஒரு பயம் வருது இல்லை நமக்கு? சும்மாவே தானே பயம் வருது. நம்ம கொடுக்கும் போதே எவ்வளவு பவ்யமா கொடுக்குறோம் இல்ல? ஆனால் இன்னைக்கு அபிஷேகத்தை வைத்து கொண்டு நமக்கு எவ்வளவு பயம் இருக்கு. எந்த ஒரு விஷயத்துக்கு போனாலும் பயம், எங்க போய் நின்னாலும் நம்ம தான் பயப்படுறோம், அவன் பயப்பட மாட்டான்.
நான் எப்பவுமே நினைப்பேன், நம்ம மேலே இருக்கிற அபிஷேகத்துக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, ஒரு பயம் இருக்குது. அது தானாக வரணும். நாம் பயப்பட பயப்பட எதிராளி ஏறிக்கிட்டே போவான். நீங்கள் தைரியம், அதாவது நீங்கள் பயப்படக்கூடாதுன்றதுனா நீங்கள் இஷ்டத்துக்கு பேசலாம், அது அர்த்தம் இல்லை. இயற்கையாகவே நமக்கு ஒன்று தோணணும், எனக்குள்ளே கர்த்தர் இருக்கிறார், என்னை யாருமே எதுவுமே செய்ய முடியாது. கர்த்தர் அனுமதி இல்லாமல் யாரும் என்ன எதுவுமே செய்ய முடியாது. பல நேரத்தில் இந்த இன்டர்வியூக்கு போவோம், வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு எம்பசிக்கு மினிஸ்ட்ரிக்கு போகும்போது கூப்பிடுவாங்க. அந்த எம்பசியில் இன்டர்வியூக்கு போவோம். இன்டர்வியூக்கு போனீங்கன்னா எல்லாம் வாசலில் புக்கு வச்சு படிச்சுட்டு இருப்பாங்க. அந்த அமெரிக்கன் எம்பசி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வாசலில் புக்கை வச்சு படிப்பாங்க, பரபரப்பாக இருப்பாங்க. நான் ஒரு நாள் இதே மாதிரி எனக்கும் ஒரு பயம் வந்துருச்சு, ஐயோ விசா கிடைக்காது போலையே அப்படின்னு. இப்போ ஆண்டவர் கேட்டார், கிடைக்காட்டி உனக்கு என்ன இப்போ நஷ்டம்னு கேட்டார். கிடைக்காட்டி உனக்கு என்ன நஷ்டம்? நீ ஊழியத்துக்கு இந்தியாவுக்கு தானே வந்த, நான் அனுமதிச்சா நீ அமெரிக்காவுக்கு போக போகிற, அனுமதிக்காம போக மாட்டேன். அந்த நிமிஷத்துலேருந்து எந்த எம்பசிக்கு போனாலும் பயமே இருக்காது. ஆண்டவர் எடுத்து போட்டார். கர்த்தருக்கு சித்தமானா போக போகிறோம், பேப்பரை நம்ம ரெடி பண்ணிப்போம் கரெக்டாக. கொடுக்கறது கொடுக்காதது கர்த்தர் சித்தம். அவர் என்ன கேட்பார், எம்பசிக்காரர், எதுக்காக போறீங்க? ப்ரீச்சிங்க்கு போகிறேன். எப்போ திரும்பி வரீங்க? பாஞ்சு நாளில் வருவேன். விசா கொடுக்காட்டி என்ன பண்ணுவீங்கன்னா கவலையே பட மாட்டேன் அப்படிம்பேன். அப்படியே சொல்லிடுவேன், கவலைப்பட மாட்டேன். சிலர் பார்த்தீங்கன்னா அந்த விசாக்காரங்கிட்ட கெஞ்சுவாங்க, சார் சார் நான் டாக்குமெண்ட் கொடுக்குறேன் சார். ஒரு நாளும் அந்த பயப்பட்டதே கிடையாது. இது வரைக்கும் ஏறக்குறைய ஒரு பதினஞ்சு நாட்டுக்கு மேலே போயாச்சு. எந்த நாட்டு எம்பசிக்கிட்டையும் எந்த காரணத்திலையும் நின்று பயந்ததே கிடையாது. காரணம் என்ன தெரியுமா? நமக்குள்ள ஒரு ஆவியானவர் இருக்கிறார், அவர் அனுமதிக்கிற இடத்துக்கு நம்ம போக போறோம். விசாவே இல்லாம பிலிப்பை காந்தாக மந்திரி கிட்ட கூட்டிட்டு போயிட்டார். விசாவே தேவைப்படல, ஆவியில கூட்டிட்டு போயிட்டாரு. நமக்கு அது இவ்வளவு டாக்குமெண்ட்ஸ் கொடுத்து வச்சிருக்கிறாரு. இது எல்லாத்த விட மேலான டாக்குமெண்ட் பரிசுத்த ஆவியானவர். அவர் இருக்கும்போது உங்களுக்கு எதுக்கு பயம்? ஆனால் இன்னைக்கு பயம் யாருக்கு வரணும்? எதிராளிக்கு வரணும். அப்போஸ்தலரை கண்டு பயம் உண்டாயிற்று. ஆபீஸுக்கு போகும்போதே யோசிச்சுட்டு போறது, ஐயோ இந்த மேலதிகாரி இருப்பாரே, என்ன பண்ணுவானோ, இன்னைக்கு என்ன நடக்குமோ. ஒன்றும் நடக்காது, தைரியமா போங்க. கர்த்தர் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார், நீங்க தைரியமா நில்லுங்க. ஐயோ வேலை போயிட்டா என்ன ஆகும்? அந்த வேலை போகுதுன்னா உங்களுக்கு இன்னொரு வேலையை கர்த்தர் ரெடி பண்ணி வச்சா தான் இந்த வேலையை உங்களை விட்டு தூக்குவார். இல்லை இந்த வேலை தான் கர்த்தர் உங்களுக்கு நியமிச்சார்னா அந்த வேலையிலிருந்து உங்களை வேற யாரும் தூக்கவே முடியாது. அவ்வளோதான், யாரும் தூக்க முடியாது. நம்ம என்ன நினச்சிக்கிறோம், ஐயோ அவர்கிட்ட நம்மளே போயிட்டு பவ்யமாயிருவோம். செய்யாத தப்புக்கு மன்னிப்பு கேட்போம். சாரி சார், என்னத்துக்கு சாரி, சும்மாவே இருக்கட்டும் சார், ரெண்டு சாரி நீங்கள் வச்சுக்கோங்க, பின்னாடி ஏதாவது நான் தப்பு பண்ணால் உங்களுக்கு ரிசர்வேஷனில் இருக்கட்டும். நம்ம அப்படி ஆயிடுறோம். பல நேரங்களில் நாம் எதுக்கு எடுத்தாலும் பயம், போய் நின்னா பயம். நல்லா நல்லா வச்சுக்கோ மனசில், உங்களை கண்டு உங்கள் மேல் அதிகாரிக்கு ஸ்பிரிச்சுவலி பயம் வரணும், பிசிக்கல் பயம் வரக்கூடாது, ஸ்பிரிச்சுவல் பயம். சில நேரங்களில் நடந்த சம்பவம் தான், ஆவிக்குரியவர்களை ஏதாவது செஞ்சிட்டா ஒரு சின்ன பாதிப்பு வந்துடும்.
ஒரு பாதிப்பு வந்த உடனே அவங்க அதுக்கப்புறம் இவனை தொடக்கூடாதுங்கிற பயத்தை கர்த்தர் அவங்க மேலே உண்டாக்கிடுவார். அது அது நடந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களை அவர் வாழ்த்துறாரோ இல்லையோ உங்க கிட்ட வரவே மாட்டார். எதுக்கு வம்பு இவனை போய் தொட்டுக்கிட்டு. அப்புறம் அவரே ஒரு நாள் நம்மகிட்ட சொல்வார், தம்பி கொஞ்சம் ஜெபம் பண்ணிக்கப்பா, ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. நம்ம ஆண்டவர் நினைச்சாருன்னா ஒரு நாள் ராத்திரியில பயத்தை உண்டாக்கி விட்டுருவார். தூக்கத்தில் சொப்பனத்தில் பயத்தை உண்டாக்கி விட்டுருவாரு. ராஜாவை தூங்க விடாம பண்ணிடுவார். அவர் நினைச்சாருன்னா என்ன வேணாலும் செய்வார். ஆனா அவர் என்ன எதிர்பார்க்கறாருன்னா நீ பயப்படாம இருக்கியாங்கிறத முதல் கேள்வி. அவருக்கு இப்ப பிரச்சனை என்னன்னா, நம்ம கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. யாக்கோபு கிட்ட நைட்டெல்லாம் பேசுறாரு, பயப்படாத நான் உன் கூட இருக்கிறேன். அப்பயும் அவன் பயப்படாம இருக்க மாட்டான். இந்த யாக்கோபை படிக்கும் போதெல்லாம், அதை நேற்று கூட பேசிட்டு இருந்தோம், யாக்கோபை படிக்கும் போதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன காரணம்னா, அவன் அப்படியே நம்மள மாதிரி ஒரு ஆள், எதுக்கு எடுத்தாலும் பயம். எந்த காலத்துலேருந்து பயம்? அவன் வாலிப பிராயத்திலேருந்து சாகிற வரைக்கும் பயம். கிட்டத்தட்ட ஐம்பது நூறு வருஷம். அப்போ ஆரம்பத்தில் அண்ணனுக்கு பயந்து ஓடுவான். அங்கே போனால் லாபான் அவனுக்கு பயந்து வருவான். திருப்பி வந்தால் அண்ணனுக்கு பயம். அங்கேருந்து போனால் இவனுக்கு பசங்க ரெண்டு பேரும் போய் ஒருத்தனை கொலை பண்ணிடுவாங்க, அங்கே ஒரு பயம். திருப்பி வருவான். அவன் சொல்கிறான், என் நரைமயிரை துக்கத்தோடு கூட பாதாளத்தில் இறங்க பண்ணுகிறீர்கள். லைஃப் ஃபுல்லாக பயம். ஆனால் அவன் பயத்தில் அவனுக்கு ஒன்னே ஒன்று இருந்துச்சு, என்ன தெரியுமா? அவன் எப்பப்பெல்லாம் பயப்படுறானோ அப்பப்பெல்லாம் தேவன் வந்து அவனை ஆறுதல் படுத்தி கொண்டே இருப்பார். பயப்படாத பயப்படாதே பார். இன்னைக்கு நாம் அந்த ஸ்டேஜை தாண்டணும். ஆனால் ஆண்டவர் கேட்கிறார், நான் உன் கூட இருக்கிறேன், நீ செய்ய வேண்டிய காரியம் இன்னும் அதிகமாக இருக்கு, உன் மேல இருக்கிற அபிஷேகம் அடுத்தவனுக்கு தான் பயத்தை உண்டாக்கணும், உனக்கு என்ன செய்யக்கூடாது? நான் சொல்வேன், என் அபிஷேகம், எனக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் எனக்கு ஒரு தைரியத்தை கொடுத்திருக்கிறது. என்ன தைரியம் தெரியுமா? என்னை எவனும் எதுவுமே செய்ய முடியாது அந்த தைரியம் இல்லை, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், அதுதான் தைரியம். கர்த்தர் நம்ம கூட இருக்கிறாரு, ரிமைனிங்கை கர்த்தர் பார்த்துக் கொள்வார். அபிஷேகம் என்பது the power of authority, அதிகாரத்தினுடைய ஆண்டவருடைய அதிகாரம் நம்ம மேலே இருக்குதுன்றதால அவர் தான் நம்மளை ஆளுகை செய்கிறார். சில பவர் ஆஃப் அத்தாரிட்டி. ரெண்டாவது, இந்த அபிஷேக தைலம் கிரீடத்துக்கான பவர் என்ன வாசிங்க. எஸ்தரின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினேழு வாசி.
ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜகிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான்.
இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு உங்க எல்லாருக்கும் தெரியும். என்ன சொன்னான்னா, வஸ்தி அந்த அம்மா தான் முதல்ல இருந்தவங்க. அந்த அம்மாவை பார்த்து ஒரு வார்த்தை சொல்றார் ராஜா, அதுவும் ரொம்ப அழகா இருக்கும். அந்த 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 வார்த்தை என்ன சொல்றாரு பாருங்க, பத்தாம் வசன வாசிங்க. வஸ்தியின் சௌந்தரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படி, இதான் ரொம்ப முக்கியம், ராஜ கிரீடம் தரிக்கப்பட்டவளாக அதாவது ராஜாவுடைய ஆசை என்னன்னா, தன்னுடைய மணவாட்டி அந்த கிரீடத்தோடு கூட அவளுடைய முழு அழகோடு கூட எல்லாருக்கும் முன்னாடி வந்து நிற்கணும். அப்ப அந்த காலத்துல ராஜா ஒன்று சொன்னா அதை கண்டிப்பா கேட்கணும், யாரா இருந்தாலும் கேட்கணும். நியாயப்பிரமாணத்தில் இருக்குதாமா அவங்க நியாயப்பிரமாணம், அகாஸ்வேருடைய நியாயப்பிரமாணத்துல. அப்ப அவங்க சொல்றாங்க, ராஜா வஸ்திக்கு மட்டும் இல்லை, இந்த தேசத்துல இருக்கிற எல்லாருக்கும் அது பொருந்தும். ராஜா சொன்னா வந்து நிக்கணும். இது வேற ஸ்பிரிச்சுவலா யோசிங்க. ராஜா என்ன யோசிக்கிறார்? மணவாட்டிய அவள் கிரீடம் தரித்தவளாய் எல்லாருக்கும் முன்னாடி என் மணவாட்டியை குறித்து நான் பெருமையாய் பேச வேண்டும். அவ அழக பாருங்க, அவள் எவ்வளவு சௌந்தரியம் உள்ளவளா இருக்கிறா பாருங்க, ராஜாவுக்கு எப்படி கீழ்ப்படுகிறாள்னு பாருங்க, நான் சொன்ன உடனே வந்து நிக்கிறா பாருங்க. இதுதான் ராஜாவினுடையதான கட்டளை. இதுதான் தேவன் உங்களுக்கும் எனக்கும் வச்சது. கர்த்தர் என்ன விரும்புறாரு? உன்னத பாட்டின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் சொல்லுது, சபையை பார்த்து ஆண்டவர் சொல்றதான ஒரு வார்த்தை. இந்த இப்ப இந்த இடத்துல அவன் சொன்னான் பாருங்க, அவளை காண்பிக்கும்படிக்கு சௌந்தரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுக்களுக்கும் காண்பிக்கும்படின்னு இருக்குல்ல. உன்னத பாட்டு வாசிங்க பார்ப்போம். உன்னத பாட்டின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் வாசிங்க. கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்குகிற என் புறாவே, உன் முகரூபத்தை காண்பி. நீ மறைஞ்சிருக்கிற, நீ சபைக்குள்ள இருக்கிற, மறைஞ்சிருக்கிற. ஆனா கர்த்தர் என்ன விரும்புறார் தெரியுமா? உன்னை நான் அநேகருக்கு முன்பாக உன் மகிமையை நான் காட்ட விரும்புகிறேன். உன் மேல் வச்சிருக்கிற என் அபிஷேகத்தை நான் காட்ட விரும்புகிறேன். உனக்குள்ளே நான் கொடுத்திருக்கிற சௌந்தரியத்தை நான் காட்ட விரும்புகிறேன். அநேகர் உன்னை கண்டு என்னை மகிமைப்படுத்தும்படி. வந்து நிற்கும் போது என்ன சொல்லுவாங்க? இப்போ பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம்? இன்னோருடைய மகள் அப்படின்ற வார்த்தையை சொல்லுவோம். அதுவே கல்யாணம் ஆயிடுச்சுன்னா என்ன சொல்லுவோம்? இன்னாருடைய மனைவி. அப்போ வந்து நிற்கும் போது இப்போ நம்ம ஆண்டவருடைய ஒரு குணாதிசயம் என்ன தெரியுமா? ஆபிரகாமுக்கு எல்லாம் செஞ்சிருவார். செஞ்சுட்டு தன்னை சொல்லும் போது என்ன சொல்லுவார்னா, நான் ஆபிரகாமின் தேவன் அப்படிம்பார். அதை வச்சு அவருக்கு ஒரு சந்தோஷம், இவ்வளோ பர்ஃபெக்டா விசுவாசமா இருக்கிறானே ஆபிரகாம், அவனுடைய தகப்பன் நானு. கீழ்ப்படிஞ்சிருக்கிறானே ஈசாக்கு, அவனுடைய தேவன் நானு. எல்லாருக்கும் உண்மை உள்ளவனா இருக்கிறானே யாக்கோபு, அவனுடைய தக தேவன் நானு. அந்த நம்ம கிட்ட இருக்கிற நல்ல குணத்தை வச்சு அவர் தன்னை வெளிப்படுத்த விரும்புகிறார். அதான் தேவனுடைய சுபாவம் பைபிள்ல. அதனாலதான் ராஜா என்ன விரும்புறாராம்? வஸ்தியினுடைய சௌந்தரியத்தை காட்ட விரும்புகிறார். அதுவும் எப்படி காட்ட விரும்புகிறார்? ராஜ கிரீடத்தை தரித்தவளாக. உங்களுக்கு எனக்கு ஒரு அபிஷேகம் இருக்குது. இந்த அபிஷேகத்தின் மூலமாக நமக்கு ஒரு ஆவிக்குரிய சௌந்தரியம் இருக்கிறது. அதான் வசனம் சொல்லுது, ராஜகுமாரத்தி உள்ளார பூரண மகிமை உடையவள். நமக்குள்ள உள்ள கர்த்தர் அவ்வளவு ஒரு ஆவிக்குரிய அழகு கொடுத்திருக்கிறாரு, ஸ்பிரிச்சுவல் பியூட்டினஸ். இதை கர்த்தர் காட்ட விரும்புறாரு. உலகம் எதை காட்ட விரும்புது? வெளியே இருக்கிற அழகை காட்ட விரும்புது.
இந்த வெளி அழகை காட்டுவதற்கு உலகம் அவ்வளவு ஆசைப்படுது. கர்த்தர் என்ன விரும்புறார் தெரியுமா? உனக்குள் ஒரு அழகு இருக்கிறது, ஒரு சௌந்தரியம் இருக்கிறது, ஒரு மகிமை இருக்கிறது, அதை நான் காட்ட விரும்புகிறேன். யாருக்கு முன்னாடி? உலகத்துக்கு முன்னாடியும் காட்ட விரும்புகிறேன். என்னுடைய சத்ரு ஒருத்தன் இருக்கிறான் பிசாசு, அவனுக்கு முன்பாக நான் காட்ட விரும்புகிறேன். பாரு, என் மணவாட்டி எவ்வளவு பூரண மகிமை உடையவள். இந்த எதிர்பார்ப்போட தான் கர்த்தர் உங்களை என்னையும் அந்த கிரீடத்தை தலையில வச்சிருக்கிறார். இப்ப ராஜஸ்திரியை கூப்பிடுறார், வஸ்தியை கூப்பிடுறார், நீ வா, நீ எவ்வளவு அழகு, எப்படிப்பட்டதை நான் காட்ட விரும்புறேன். அந்த அம்மா ஒரே வார்த்தை சொல்லுச்சு, வர முடியாது. ஆனால் கர்த்தர் என்ன விரும்புகிறார்? உன் முகரூபத்தை காண்பி, கண்மலையின் வெடிப்புகளிலும் சிகரங்களின் மறைவிடங்களிலும் தங்கி இருக்கிற என் புறாவே. இந்த அபிஷேகத்தினுடைய அடுத்த விஷயம் என்ன தெரியுமா? கீழ்ப்படிதல், ஒபீடியன்ஸ். உனக்குள்ளே ஒரு ஒபீடியன்ஸை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. உன்னை மூலமாய் கர்த்தர் காட்ட விரும்புகிறார் அவருடைய வல்லமை. இப்ப தேவனை ஜனங்க பார்க்க முடியாது, தேவன் எப்படிப்பட்டவர்னு தெரியாது. அவர் எப்படிப்பட்டவருங்கிறத உங்க மூலியமா தான் பார்க்க முடியும், உங்க மூலியமா தான் தெரிஞ்சுக்க முடியும், நம்ம மூலியமா தான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு தான் கர்த்தர் அந்த அபிஷேகத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அவர் எவ்வளவு அன்புள்ளவர் என்பதை கர்த்தர் நம்ம மூலமா தான் காட்ட விரும்புகிறார். நம்ம அவர் எவ்வளவு இரக்கமுள்ளவர் என்பதை நம்ம மூலமா. நம்மளை எதுக்கு ஆண்டவர் அன்பா இரக்கமா இருக்க சொல்றாரு? நம்ம எவ்வளவு அன்புள்ளவங்க இரக்கமுள்ளவங்க காட்டுறதுக்கு இல்ல, அவர் எவ்வளவு அன்புள்ளவர் இரக்கமுள்ளவர்னு காட்டுறதுக்கு. இன்னைக்கு என்ன நடக்குது? நம்ம வஸ்தி மாதிரி தான் இருக்கிறோம். கர்த்தருடைய அபிஷேகத்தை வாங்கிட்டோம், ராஜ கிரீடம் இருக்குது. ஆனா கர்த்தர் சொன்னபடி வந்தோமா? கர்த்தர் சொல்லுகிறபடி போய் இடத்துல நிக்கிறோமா? கர்த்தர் தன்னுடைய மகிமையை காட்ட விரும்புகிற இடத்துல போய் நிக்கிறோமா? நிக்கிறது இல்ல. நாம வஸ்தி மாதிரி நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஒரு விருந்து பண்ணிக்கிட்டு இருப்போம். நாம அதான் செஞ்சுட்டு இருக்கிறோம். கர்த்தருடைய ஊழியத்துல கர்த்தர் அபிஷேகம் எதுக்கு கொடுத்தாருன்னா, அவர் சொல்ற இடத்துல போய் அந்த அந்த வல்லமையை காட்டுறதுக்கு, அவர் சொல்ற இடத்துல அந்த மகிமையை போய் காட்டுறதுக்கு. இன்னைக்கு ஊழியம் எப்படி ஆயிடுச்சு? அவங்க தனி விருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜ கிரீடத்தை வச்சுக்கிட்டு அவங்களுக்கு ஒரு குருட்டம், அவங்க ஒரு குரூப்பை கூப்பிட்டு அவங்க விருந்து பண்ணிக்கிட்டு, ராஜா சொல்றாரு, ஏப்பா நான் சொல்ற இடத்துக்கு வந்து கொஞ்சம் முகத்தை காமி. அந்த அம்மா சொல்லுது, வர முடியாது. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஊழியம். நிறைய இடத்துல போகும்போது ஒரு கிராமத்துக்கு போயிருந்தோம். அந்த கிராமத்தில் அவங்க சொல்றாங்க, இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் ஊழியக்காரங்க இங்கே வந்து பிரசங்கம் பண்றாங்க. எல்லாருமே சிட்டிக்கு தான் வருவாங்க, நாங்கள் தான் சிட்டிக்கு என்ன செய்வோம், செய்தி கேட்க போவோம். ஆனால் எங்கள் கிராமத்துக்கு செய்தி கொடுக்க வர்றதுன்றது இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறோம். என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்ன விரும்புகிறாங்கன்னு கேட்டால், அவங்க விரும்புகிற இடத்துல அவங்க ஊழியம் பண்ண விரும்புகிறாங்க, தங்கள் மகிமையை அங்கே காட்ட விரும்புகிறாங்க. சிலருக்கு முன்பாக அவங்க தன்னை மகிமையை காட்ட விரும்புகிறாங்க. ஆண்டவர் என்ன விரும்புறார் தெரியுமா? நான் சொல்ற இடத்துல வந்து உன் மகிமையை காட்டு, நான் சொல்கிற இடத்துல வந்து இன்னைக்கு ஊழியன்னாலே சிட்டி தான், ஊழியன்னாலே கொஞ்சம் சொபிஸ்டிகேட்டட் ஏரியா, கொஞ்சம் நல்ல இடமா இருக்கணும். நம்மளை நம்ம என்ன நினைப்போம், அமெரிக்காவுக்கு போனால் நல்லாயிருக்கும், யூரோப்புக்கு போனால் நல்லாயிருக்கும், அங்கே போய் நம்ம மகிமையை காட்டினா, அங்கே போய் நம்ம ஊழியத்தினுடைய வல்லமையை காட்டினா, நாம அப்படி நினைக்கிறோம். ஆனால் கர்த்தர் என்ன விரும்புகிறார் தெரியுமா? நான் சொல்லுகிற இடம் ஒன்று இருக்கிறது. ஒருவேளை உனக்கு அந்த இடம் பிடிக்காமல் கூட இருக்கும், உனக்கு விருப்பம் இல்லாத இடமாக இருக்கும். நான் என்ன சொல்லுகிறேனோ அதன்படி நீ செய். இன்னைக்கு நாம் அப்படி செய்கிறோமா? அபிஷேகம் பெற்றவங்ககிட்ட அந்த கீழ்ப்படிதல் இருக்கும். அபிஷேகம் பெற்றவங்க கர்த்தர் சொல்றதை செய்வாங்க. ஆனால் அந்த கிரீடம் அப்படியே ஊழியம் வளர வளர, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை வளர வளர, உங்களே எடுத்துக்கோங்களேன், நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட புதுசில் ஆண்டவர் சொல்லும் போது எல்லாத்தையும் அப்படியே கேட்பீங்க. அத்தனையும் கையில் ஒரு பத்தாயிரம் ரூபாய் தான் இருக்கும். ஜோமணி செய்வோம்பா சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? ஜோமணி செய்வோம். இப்போ பத்து லட்ச ரூபா வந்துருச்சு, ஜபமே கிடையாது. ஏன்னா இப்போ நம்மகிட்ட வாங்குறதுக்கு என்ன இருக்குது? பலன் இருக்குது, இஷ்டத்துக்கு வாங்குவோம். இப்பவும் அதே காரியத்தை கர்த்தர் விரும்புகிறார். பத்தாயிரத்தில் உண்மையாக இருந்த நீ பத்து லட்சத்திலும் உண்மையாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்னைக்கு நம்ம கேட்டு செய்யறோமா? இன்னைக்கு கர்த்தர் சொல்ற இடத்துல நிக்கிறோமா? இன்னைக்கு கர்த்தர் வர சொல்ற இடத்துக்கு வரோமா? நமக்கு விருந்து பண்றதுக்கு நிறைய இடம் இருக்குது, நமக்கு அது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்கு அநேகருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் தள்ளினதுக்கு அந்த கிரீடம் போயிருச்சு, அந்த அபிஷேகம் போயிருச்சு. இப்பவும் சொல்வேன், நிறைய ஊழியம், நிறைய ஆவிக்குரியவர்கள் அபிஷேகத்தை இழந்தவர்கள் இருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியானவர் துக்கப்பட்டு துக்கப்பட்டு போயிட்டார், வெளியே போயிட்டாரு. ஆனால் அவர்களுக்கு அது போனதே தெரியாது. அவங்க நினச்சிக்கிட்டாங்க, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், நமக்கு ஒரு க்ரௌடு இருக்குது, நமக்கு ஸ்திரீகள்லாம் இருக்கிறாங்க, நம்மளும் விருந்து பண்றோம், இன்னும் நம்ம தலையில கிரீடம் இருக்குதுன்னு. ஆனால் அங்க என்ன நடந்துக்கிட்டு தெரியுமா? அந்த கிரீடத்தை எடுத்து எஸ்தர் தலையில வைக்கிறதுக்கான வேலை நடந்துட்டு இருக்குது. வேற ஆல்டர்னேட்டை கர்த்தர் தேடிட்டு இருக்கிறார். ராஜா வேறொரு ஸ்திரீயை தேடிக்கிட்டு இருக்கிற மாதிரி கர்த்தர் வேற ஆல்டர்னேட்டை தேடுறாரு. இன்னைக்கு நம்ம அதை தான் தெரியாம உட்காந்துருக்கிறோம். கர்த்தர் எப்பவுமே ஒரு ஆல்டர்னேட்டை வச்சுக்கிட்டே இருப்பார். ஒரு ஆல்டர்னேட். இந்த பக்கம் இது சரியில்லையா, அடுத்த ஆளை கொண்டாந்துருவார் ஆண்டவர். சவுல் சரியில்லையா, தாவீதை கொண்டாந்துருவார். யூதாஸ் போனானா பவுலை கொண்டாந்துருவாரு. அடுத்த அடுத்த ஆண்டவர் ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பாரு, வச்சிருப்பாரு. ரெடி பண்றாருன்னா புதுசா பண்ண மாட்டார், ரெடி பண்ணிக்கிட்டே இருப்பார். கரெக்டாக கொண்டு வந்து உட்கார வச்சிருவார். நம்ம நினைச்சுக்க கூடாது, ஆண்டவர் நம்ம மேல அபிஷேகம் வச்சாரு, நம்ம மேல அதை பண்ணாரு, இதை பண்ணாரு, நம்ம தான் இதுக்கு நிரந்தரமா இந்த மினிஸ்ட்ரிக்கு, நாம தான் இதுக்கு நிரந்தரமா இந்த கம்பெனிக்கு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. கர்த்தர் ஒரு நாள் ராத்திரியிலே தள்ளுவதற்கு வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம மேல இருக்கிறத பற்றி கொண்டு இருக்கணும். வஸ்தியை கூப்பிடும் போது வரணும். கர்த்தர் செய்யணும்னு சொல்லும் போது செய்யணும், போன்னு சொல்லும் போது போகணும். சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கர்த்தர் கூப்பிடும் போது வரமாட்டாங்க.
அதுக்கு ஆயிரம் காரணம் சொல்லுவாங்க. அதை செய்யணுமா, இதை செய்யணுமா, நான் அப்படி பண்ணணுமா. நான் இந்த காரியம் ஊழியத்துக்கே சொல்கிறேன், சொன்னேன், எனக்கு நான் நிறைய மீட் பண்ணுறதுனால சொல்கிறேன். ஆண்டவர் ஊழியத்துக்கு கூப்பிடுவார், வந்து கேட்பாங்க, ஆண்டவர் ஊழியத்துக்கு அழைச்சிட்டாருன்னு கன்ஃபார்மாக தெரியுது, அப்புறம் வாங்கலை, இல்லை வந்தா இன்னும் கொஞ்சம் பிரச்சனைகள்லாம் இருக்கு, மாசம் மாசம் இவ்வளோ தேவைப்படுது, இதெல்லாம் என்ன செய்யணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். கூப்பிட்டது ராஜா, வர சொன்னது சர்வ வல்லமை உள்ள தேவன். வானா வந்து நிக்கிறதா நான் வேலை. பரலோகமே கூப்பிட்டுருச்சு, அதுக்கப்புறம் என்ன யோசனை? பரலோகம் வான்னு சொன்ன பிறகு நம்ம என்ன பண்ணணும்? வரணும். அவரை எப்படி கேள்வி கேட்கிற அதிகாரம் நமக்கு வருது? அவருக்கு என்ன ஆப்ஷன் நம்ம கொடுக்குறோம்? சிலர்லாம் பாருங்க, ஆப்ஷன் இவங்க கொடுப்பாங்க, இதை செய்யலாமா அதை செய்யலாமா. ஆண்டவர் சொல்றாரு, ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு வேலை அந்த எதிர்த்து பேசுறது. ஆண்டவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அனனியா கிட்ட போய் சொல்வாரு, நேர் தெருங்கிற தெருவில் ஒருத்தன் இருக்கான், அவனை போய் அபிஷேகம் பண்ணு. உடனே அனனியா சொல்வாரு, அவன் சபைகளை துன்பப்படுத்துகிறவன் அல்லவா? ஆண்டவர் அடுத்த வார்த்தை சொல்வாரு, எனக்கு தெரியும் நீ போ அப்படிம்பார். அந்த வார்த்தை கர்த்தர் என்ன செய்யறாரு? எனக்கு தெரியும் நீ போ. ஏன் அப்படி சொல்றீங்க? என்னமா எனக்கு தெரியாத மாதிரி உனக்கு சொல்லி நான் ஒரு விஷயத்தை கூப்பிடும் போது நான் தெரிஞ்சுதான் உன்னை கூப்பிட்டுருக்கிறேன், நான் தெரிஞ்சுதான் ஒரு விஷயத்தை சொல்றேன். நாம் அந்த கொஸ்டின் எதிர் கொஸ்டின் ஆண்டவரை பார்த்து, இதை செய்யணும்னா இப்படி பண்ணணும்னா இப்படி பண்ணணும். ஆண்டவர் வான்னா வாங்க, ஆண்டவர் செய்யினா செய்யுங்க. அவர் உங்களை கூப்பிடுறதுக்கு முன்னாடி உங்கள் தேவைகளை எல்லாம் ரெடி பண்ணிட்டு தான் உங்களை கூப்பிட்டுருக்கிறார். உங்களை அழைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு என்ன தேவையோ அதை ரெடி பண்ணிட்டு தான் கர்த்தர் கூப்பிட்டுருக்கிறார். ஆண்டவர் தெரியாம கூப்பிடவே இல்லை. இன்னைக்கு ஒரு கூட்டம் வஸ்தியின் கூட்டம், கிரீடத்தை வச்சிருக்கு, ஆனா கீழ்ப்படிதல் கிடையாது. அவங்க இஷ்டப்படி செய்யக்கூடிய ஒரு கூட்டம். ஆண்டவருக்கு தெரியும், உனக்கு ஆல்டர்னேட்டா இப்ப கிரீடத்தை மாத்த மாட்டேன், தலையை மாத்த போறேன். வேற கிரீடம் கிடையாது, தலை வேற. ஆளை மாத்திடுறார் ஆண்டவர். கொஞ்ச நாள் தான் பார்த்துட்டே இருப்பாரு. சொல் பேச்சுக்கு கீழ்ப்படியில கர்த்தர் ஆளை மாத்திடுவார். நிறைய பேருக்கு வாழ்க்கையில் அப்படி நடந்திருக்கு, நிறைய பேர் ஊழியத்தில் நடந்திருக்குது, நிறைய பேருடைய பிசினஸ்ல அப்படி நடந்திருக்குது. ஆண்டவர் சொல்லி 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 கேட்கல, உங்களுக்கு கொடுக்கப்பட்டதுக்கு நீங்க கீழ்ப்படியில. சிலர்லாம் பேசிக்கிட்டே இருப்பாங்க வஸ்தி மாதிரி, வர முடியாது, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். ஒரே கொஞ்ச நாள் ஆண்டவர் பார்த்துக்கிட்டே இருப்பாரு. ஆண்டவருக்கும் துக்கமாக தான் இருக்கும். திடீர்னு ஆண்டவர் மாத்திடுவார். பாருங்க, பரலோகத்துல தேவனுக்கு அடுத்தா நின்னது தான் யூத இவன் பிசாசு. அவ்வளோ அழகா உண்டாக்குனாராமா, அவ்வளோ அழகா உண்டாக்குனாராம். எசேக்கியேல் இருபத்தெட்டு சொல்லுது, அவ்வளோ அழகா உண்டாக்குனாராம். அவனையே தள்ளிட்டு வேற ஆளை கொண்டாந்துட்டார் பாருங்க ஆண்டவர். அவனையே தள்ளிட்டார், வேணாம் போ. அதுக்கு பதிலாக ஆதாமை கொண்டு வந்துட்டார். அதே தேவன் தான் இன்னும் ஜீவனோடு கூட இருக்கிறார். கர்த்தர் வான்னு சொன்னா வரணும், சொல்ற வேலையை செய்யணும். கர்த்தருக்கு ஆப்ஷன் கொடுக்கவோ கர்த்தருக்கு அட்வைஸ் கொடுக்கவோ நீங்கள் நானும் இல்லை. சில நேரத்தில் ஆண்டவர் சொல்ற இடம் பார்த்தீங்கன்னா ரோடு கூட இருக்காது.
போறதுக்கு வழியே இருக்காது. கர்த்தர் சொல்வார், போன்னு சொல்வார். எதுக்கு தெரியுமா? வழியை ஏற்படுத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்கு தான் கர்த்தர் உன்னை கூப்பிட்டாரு. நீங்க என்ன சொல்றீங்க? வழி இருந்தா நான் போயிடுவேன் ஆண்டவரே. ஆண்டவர் சொல்றாரு, நான் கூப்பிட்டதே வழி போடுறதுக்கு தான் உன்னை. நீ வழி போடு, உன் வழியாய் அநேகர் கடந்து போகும்படி உன்னை நான் மாதிரியாய் மாற்றி விடுவேன். இன்னைக்கு நம்மெல்லாம் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறோம்? எல்லாம் ரெடி பண்ணி வச்சா போய் அதில் உட்காந்துக்கிறதுக்கு ஒரே சந்தோஷம். அவர் ஆண்டவர் அனுப்புகிற இடத்துல ஒன்றும் இருக்காது. நம்ம போன பிறகு எல்லாம் வரும். கர்த்தர் நம் நிமித்தம் எல்லாத்தையும் கொண்டு வருவார். நமக்கு என்ன தெரியுமா? எல்லாத்தையும் கொண்டு வாங்க, அப்புறம் நான் வரேன். ஆண்டவர் சொல்வார், நீ போ, நான் வேற ஒரு எஸ்தரை பார்த்துக்கிறேன். ஏன்? நான் கூட்டிட்டு போவேன், என்னை நம்பி வா. நான் கூட்டு போகிற இடம் பாலும் தேனும் ஓடுகிற தேசமாக இருக்கும். நீ போ, அந்த இடத்துக்கு தேசத்தை எப்படி மாற்றணும்னு எனக்கு தெரியும். பல நேரங்களில் நாம வஸ்தியை போல இருக்கிறோம். அபிஷேகம் பெற்றிருக்கிறோம், தலையில கிரீடம் இருக்குது, ஆனா கீழ்ப்படிதல் இல்லை.